பீகாருடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த விஜய் சின்ஹா இவர் ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறார் அப்படின்றத ஃபர்ஸ்ட் அம்பலப்படுத்துறாரு. பங்கிப்பூர்ன்ற தொகுதியில ஒரு ஓட்டும், லகிசரை அப்படின்ற தொகுதியில ஒரு ஓட்டும் இவர் வச்சிருக்கிறாரு. அதுவும் ரெண்டு ஓட்டு வச்சிருக்கிறதே தப்பு. இதுல இவர் எப்படி வந்து வச்சிருக்கிறாருன்னா, பங்கிப்பூர் தொகுதியில் இவருக்கு வயசு அறுபது, ஆனா அதுவே லகிசரை அப்படின்ற தொகுதிக்கு போனீங்கன்னா இவருடைய வயசு ஐம்பத்தேழு தான். அப்போ வயசுலயே இவர் ஃபோர்ஜரி பண்ணி இரண்டு வாக்குகளை வந்து இவர் உருவாக்கி இருக்கிறார் அப்படின்றது தெரிய வருதா? நான் என்ன கேட்கிறேன்னா, தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கினதா சொன்னாங்க. அதுல ஏழு லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பேர்ல தான் நீக்கி இருக்கிறாங்க. அந்த ஏழு லட்சம் பேர்ல எதற்காக விஜய் சின்ஹாவை நீங்க நீக்கல? விஜய் சின்ஹாவுடைய ஓட்டர் ஐடி என்பது ரெண்டு தொகுதியிலையுமே வயசு வேறுபாடோட வெளியாகி இருக்கு அப்படின்றத இன்னைக்கு தேஜஸ்வி யாதவ் படம் போட்டு காட்டிட்டாரு. இப்போ நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, விஜய் சின்ஹா ரெண்டு ஃபார்மை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஃபில் பண்ணி கொடுத்தாரா? இல்லைன்னா பீகாரை சேர்ந்த அந்த பத்திரிகையாளரான அஜித் அஞ்சும் இவங்க எல்லா பிஎல்ஓக்களுமே வீடுக்கு போகாம அவங்க ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு இவங்களே வாக்காளருடைய கையெழுத்தை போட்டுக்கிட்டு ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆன்லைன்ல அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாரு. அந்த பாணியில விஜய் சின்ஹாவுடைய கையெழுத்தை, அதுவும் பாஜகவுடைய துணை முதலமைச்சர், பீகாருடைய துணை முதலமைச்சருடைய கையெழுத்தை பிஎல்ஓ அதிகாரிகளே போட்டு அவருடைய ஃபார்மை ஃபில் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? இப்படியான குற்றச்சாட்டை தேஜஸ்வி யாதவ் வச்ச உடனேயே இந்த விஜய் சின்ஹா என்ன தெரியுமா சொல்றாரு, நான் ஏற்கனவே வந்துட்டு என்னுடைய ஒரு ஓட்டர் ஐடியை நீக்க சொல்லி நான் மனுவே கொடுத்துட்டேன், இவங்க நீக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சொல்றாரு. ஏன் இது முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியே டிராஃப்ட் ரோலை வெளியிட்டாங்கல்ல, ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியே இரண்டு தொகுதிகளில் உங்களுடைய பேர் இருக்கு, ஐடி இருக்கு, அதுவும் வயது மோசடியோட இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும் தானே, ஏன் அப்பவே சொல்லல? சரியாக பீகாருடைய துணை முதலமைச்சர் இதை சொன்ன பிறகு இப்போ வந்துட்டு நான் நீக்க சொல்லியிருந்தேன் ஏன் சொல்றீங்க? அப்ப அவர் ஒருவேளை சொல்லலை அப்படின்னா நீங்க ரெண்டு தொகுதியில ஓட்டு போட்டிருப்பீங்களா இல்லையா? ஒரு துணை முதலமைச்சரே ரெண்டு தொகுதியில ஓட்டு போடுவதற்கு கள்ள ஓட்டுகளை உருவாக்குறாரு அப்படின்னா எத்தனை பேர்களை இவங்க உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்க்க முடியலங்க.